இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு சாவி அவங்க எழுதின ஒரு ரகசிய கடிதம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஸோ அந்த காலங்களில் மக்களுக்கு மத்தியில் ஒரு தொடர்பை ஏற்படுத்தின சாதனமே வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ் தான். இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி வரைக்கும் லெட்டர் அப்படிங்கிறது ஒரு மகத்தான ஒரு இடத்தை வகிச்சுக்கிட்டு இருந்தது. ரொம்ப அவசரம், பதட்டமான சூழ்நிலை, எமர்ஜென்சி அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தந்தி கொடுப்பாங்க. இப்போ அந்த தந்தியும் அப்படி எடுத்துட்டாங்க. அந்த கவர்மெண்ட்டே அதை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அதே நேரத்தில் கடித போக்குவரத்துங்கிறது இன்னும் இருக்கு. ஆனால் அதை விட இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வந்ததுனால கடித போக்குவரத்து எல்லாமே வந்து வாட்ஸ்அப் மூலமாக, மெசேஜ் மூலமாக போய்கிட்டே இருக்கு. ஸோ அந்த காலத்தில் இருந்த ஒரு கடித போக்குவரத்துல ஏற்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத வச்சு அருமையாக அந்த கதை எழுதியிருக்காரு சாவி அவர்கள். கேட்கலாமா? டாக்டர் அருங்குணம் வைத்திய தொழிலில் ஈடுபட்டு முப்பது வருஷங்களுக்கு மேலாகிவிட்டது. அருங்குணம் இதற்குள்ளாக எவ்வளவோ கேசுகளை பார்த்திருக்கிறார். எத்தனையோ வியாதியஸ்தர்களை கண்டிருக்கிறார். எத்தனையோ புது புது வியாதிகளுக்கு மருந்து கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பேர்களை மோட்ச லோகத்துக்கும் அனுப்பியிருக்கிறார். ஆனாலும் அன்று காலையில் வந்த அதிசயமான கேஸைத்தான் அவர் முன்பின் கண்டதில்லை. அருங்குணம் அன்று படுக்கையை விட்டு எழுந்திருக்கும் முன்பே யாரோ வாசலில் கதவை தடார் படீர் என்று தட்டும் சத்தம் கேட்டது. வேறொரு டாக்டராய் இருந்தால் அப்படி கதவை தட்டியவருடைய மண்டையை பிளந்து உடனே கட்டுப்போட்டும் அனுப்பியிருப்பார். ஆனால் அருங்குணத்தின் அருமையான குணங்களில் பொறுமை குணம்தான் தலை தூக்கி நின்றது. நிதானமாக எழுந்து போய் வாசல் கதவை திறந்தார். வெளியே ஒரு இளம் வாலிபன் நின்று கொண்டிருந்தான். அவன் முகத்திலே பரபரப்பும் பீதியும் காணப்பட்டன. பார்த்தால் வியாதிக்காரனை போல தோன்றவில்லை. ஆனால் முழங்கை வரை கட்டுப்போட்டு கழுத்திலே சேர்த்து கட்டி வைத்திருந்தான். பார்வைக்கு லட்சணமாகவும் பெருந்தன்மையாகவும் செல்வந்தர் வீட்டு பிள்ளையைப் போல காணப்பட்டான். யார் பணி என்று கேட்டார் டாக்டர். டாக்டர், இதோ பாருங்க, என் ஊரு பேரு முதலிய விவரங்களை சொல்றதுக்கு முன்னால என் வியாதியை பத்தி நான் சொல்லிடுறேனே. அதுக்கு சிகிச்சை செஞ்ச அப்புறம் என்னுடைய விவரங்களை சாவகாசமா சொல்லிக்கலாம். இந்த வலது கையில மணிக்கட்டுக்கு மேல எப்பவும் நெருப்பு மாதிரி எரியுது டாக்டர். ஆனா அது என்ன வியாதின்னு மட்டும் எனக்கு தெரியல. நான் தூங்கி ஒரு வாரம் ஆகுது, தூங்கவே முடியறதில்ல. அவஸ்தை பிராணாவஸ்தையா இருக்கு. நிமிஷத்துக்கு நிமிஷம் வலி அதிகமாகிட்டே போகுது. இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள ஆபரேஷன் செய்யாட்டா என் பாடு ஆபத்தமா முடிஞ்சிடும் டாக்டர். நீங்க தயவு செஞ்சு உடனே நீங்க கவனிக்கணும் என்று பதறினான் அந்த வாலிபன். டாக்டர் சற்று தயங்கிவிட்டு வாலிபன் கையிலிருந்த கட்டை பிரிக்க ஆரம்பித்தார். டாக்டர் சார், கட்டை பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். காயம் ஒன்னும் கண்ணுக்கு புலப்படாது என்று கூறினான் அவன்.
கட்டை பிரித்து பார்த்தபோது அவன் சொன்னபடியே காயம் அடி ஒன்றையே காணோம். எங்க வலிக்குது என்று கேட்டார் டாக்டர். மணிக்கட்டுக்கு மேல டாக்டர் என்று சொல்லி இடது கை ஆள்காட்டி விரலால் வலிக்கும் இடத்தை சுட்டி காட்டினான் அந்த வாலிபன். டாக்டர் அழுத்தி பார்த்தார். வாலிபன் ஐயோ என்று அலறினான். ஒன்னும் தெரியலையே, இடது கைய போலத்தானே இருக்கு, நரம்பிலும் கோளாறு ஒண்ணு இல்ல என்று சொல்லிவிட்டு டெம்பரேச்சரை பார்த்தார். டெம்பரேச்சர் நார்மலில் தான் இருந்தது. ஆனால் வாலிபன் மட்டும் துடியாய் துடித்துக் கொண்டிருந்தான். அருங்குணம் பையனுக்கு மூளை கோளாறு ஏதாவது இருக்குமோ என்று சந்தேகப்பட்டார். இதற்குள் அந்த வாலிபன், சார் என்ன பைத்தியக்காரன்னு நினைக்காதீங்க, என்னால வாஸ்தவமாவே வலிய பொறுக்க முடியல டாக்டர். எனக்கு வலி இருக்கிறது உண்மைதான், சட்டுன்னு ஆபரேஷன் செஞ்சிருங்க டாக்டர் என்று பல்லை கடித்து கொண்டு குமுறினான். வியாதி இன்னதுன்னு தெரியாம ஆபரேஷன் செஞ்சா என்ன என்னன்னு சொல்லுவாங்க, தயவு செஞ்சு நீங்க போயிட்டு வாங்க என்று கூறினார் டாக்டர். வாலிபன் சட்டை பையிலிருந்து பச்சை நோட்டுகளாக ஐந்து நூறு ரூபாய் நோட்டுகளை எடுத்து டாக்டர் வசம் நீட்டினான். அவன் அந்த இடத்தை விட்டு போவதாயிருந்தால் டாக்டரே அவனுக்கு ஐநூறு ரூபாய் கொடுப்பதற்கு தயாராக இருந்தார். ஆனால் வாலிபன் விடுவதாயில்லை. அருங்குணம் வேறு வழியின்றி அவன் சொன்ன இடத்தில் ஆபரேஷன் செய்து முடித்தார். இப்ப வலி எப்படி இருக்கு என்று அவனை பார்த்து கேட்டார். வாலிபன் போன உயிர் திரும்பி வந்தது போல முகமெல்லாம் மலர்ச்சியுடன், வலி அடியோடு போயிட்டது டாக்டர் என்றான் சந்தோஷமாக. டாக்டரால் நம்பவே முடியவில்லை. இந்த மாதிரி அபூர்வ கேஸை அவர் தமது ஆயுளில் பார்த்ததில்லை. ஒரு வாரம் சென்றது. மறுபடியும் அந்த வாலிபன் டாக்டரை தேடிக்கொண்டு வந்து சேர்ந்தான். இப்ப எப்படி இருக்கு வலி என்று கேட்டார் டாக்டர். மறுபடியும் அதே இடத்துல முன்ன விட அதிகமா வலிக்குது டாக்டர். எனவே நீங்க தாங்கள் செய்ய வேண்டியது இன்னொரு ஆபரேஷன் தான். முன்ன செஞ்ச மாதிரி மேலோட்டமா செஞ்சிடாதீங்க. அதனாலதான் வலி புனர்ஜென்மம் எடுத்துருச்சு. இந்த தடவை ஆழமா செஞ்சிருங்க டாக்டர், குணமாயிடும் என்றான் அவன். வியாதியஸ்தனே தனக்கு ஆபரேஷன் செய்யும் முறை சொல்லிக் கொடுப்பது அருங்குணத்துக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லைதான். இருந்தாலும் கோபம் கொள்ளாமல் ஆகட்டும் அப்பா என்று சொல்லி இரண்டாம் முறையாக அதே இடத்தில் ஆபரேஷன் செய்து அனுப்பினார். டாக்டரிடம் இந்த தடவை வாலிபன் விடைபெற்றுக் கொண்டு போகும்போது சந்தோஷமாக செல்லவில்லை. அவன் முகத்திலே ஆழ்ந்த சோகம் காணப்பட்டது. டாக்டர் இந்த அபூர்வ அதிசய வியாதியை பற்றி பல டாக்டர்களிடம் பிரஸ்தாபித்து விவரம் கேட்டார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பதில் கூறினார்கள். ஆனால் ஒருவராலும் நிச்சயமாக என்ன வியாதிதான் என்று நிர்ணயித்து கூற முடியவில்லை.
அந்த விதத்தில் அருங்குணத்திற்கு திருப்திதான். தன்னை விட எந்த டாக்டரும் கெட்டிக்காரன் அல்ல என்று ஏற்பட்டு விட்டதல்லவா இப்போது. ஒரு மாதம் சென்றது. வாலிபன் திரும்பி வரவில்லை. பல மாதங்கள் கழிந்தன. வாலிபன் வரவே இல்லை. ஆனால் ஒரு நாள் அவனுக்கு பதிலாக அவனிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தின் கவரின் மீது ரகசியம் என்று சிவப்பு மசியில் எழுதியிருந்தது. டாக்டர் அருங்குணம் கவரை பிரித்து படித்தார். அந்த ரகசிய கடிதம் வருமாறு: அன்புள்ள டாக்டர் அவர்களுக்கு, அந்த கடிதம் ரொம்பவும் ரகசியமானது. இதை நான் எழுதுவதற்கு முக்கிய காரணம் நம் இரண்டு பேருடைய கவலையும் தீர வேண்டும் என்பதுதான். என் நூதன வியாதியின் மூல காரணத்தை தாங்கள் தெரிந்து கொண்டால் தங்களுடைய கவலை தீர்ந்து போகும். இரண்டாவதாக, வெகு காலமாக என்னுடைய இருதய அந்தரங்கத்தில் அமுங்கி கிடந்த ஓர் ரகசியத்தை யாரிடமாவது வெளிப்படுத்தவில்லை என்றால் என் மண்டை வெடித்துவிடும் போல தோன்றுகிறது. ஆகையால் தங்களிடமே அதை சொல்லிவிடுகிறேன். ஆறு மாதங்களுக்கு முன்னால் நான் ரொம்பவும் குதூகலமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தேன். என்னை விட உற்சாக புருஷனை தாங்கள் அப்போது கண்டிருக்கவே முடியாது. செல்வத்தில் பிறந்தவனாதலால் எனக்கு எந்தவிதமான குறையும் இருக்கவில்லை. ஒரு வருஷத்துக்கு முன்னால் எனக்கு கல்யாணம் ஆயிற்று. அது காதல் திருமணம். மெடிக்கல் காலேஜில் வாசித்துக் கொண்டிருந்த ஓர் அழகிய பெண்ணை நான் காதலித்து கல்யாணம் செய்து கொண்டேன். காதல் என்றால் பரஸ்பர காதல்தான். அவளுடன் மற்றொரு பெண்ணும் காலேஜில் வாசித்துக் கொண்டிருந்தாள். இவளும் அவளும் அத்தியந்த சிநேகம், இணை பிரியாமல் இருந்து வந்தார்கள். காலேஜுக்கு போகும்போதும் வரும்போதும் இருவரும் சேர்ந்துதான் போவார்கள் வருவார்கள். நான் அவளை கல்யாணம் செய்து கொண்ட பிறகும் கூட அவர்களுடைய சிநேகம் குறையவில்லை. ஆறு மாத காலம் எங்களுடைய வாழ்க்கை மிகவும் இன்பகரமாக நடந்தது. அந்த இன்ப நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போயிற்று. சமய சந்தர்ப்பம் அறிந்து பிரியமான வார்த்தைகள் பேசி மேலும் மேலும் வாழ்க்கைக்கு மெருகு கொடுத்தாள் அவள். அவளுடைய குணத்தை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை டாக்டர். கள்ளங்கபடமற்ற இளம் குழந்தை உள்ளம் படைத்தவளாக இருந்தாள். எனக்காக உயிர் தியாகமும் செய்ய சித்தமாயிருந்தாள். அவளுக்கு உற்றார் உறவினர் யாரும் கிடையாது. இந்த பரந்த உலகத்தில் காலேஜில் வாசிக்கும் அவளுடைய தோழியும் நானும் தான் அவளுக்கு கதி. நிஷ்கபடமாக அவளிடம் சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமும் இருந்தது. அது வேறு ஒன்றுமில்லை. அடிக்கடி அவள் தன் பெட்டிக்குள்ளே எதையாவது வைப்பதும் பிறகு அதை பத்திரமாக பூட்டி சாவியை தானே வைத்துக் கொள்வதும் தான் அது. எனக்கு இது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அப்படி என்னதான் ரகசியம் இருக்கும் அந்த பெட்டியில் என்று அறிந்து கொள்ள என் மனம் துடித்தது. ஒரு நாள் அவள் தன் சிநேகிதியை பார்க்க சென்றிருந்த போது வாசல் கதவை தாழ்பால் போட்டுக்கொண்டு அந்த பெட்டியை திறக்க பல மாற்று சாவிகள் போட்டு பார்த்தேன். பெட்டி திறந்து கொண்டது டாக்டர். துணிமணிகளுக்கெல்லாம் கீழே பரப்பப்பட்டிருந்த காகிதத்துக்கும் அடியில் அந்த ரகசியமும் அகப்பட்டது. பத்து பதினைந்து கடிதங்களை ஒரு உறையில் போட்டு ரிப்பன் ஒன்றினால் கட்டி வைக்கப்பட்டிருந்தது. அவற்றை பிரித்து படிக்கத் தொடங்கினேன். ஒவ்வொரு கடிதமும் ஒவ்வொரு தோரணையில் ஆரம்பித்திருந்தது. எல்லாமே, எல்லா கடிதங்களுமே காதல் கடிதங்கள், ரகசிய கடிதங்கள். ஒவ்வொன்றாக படித்து கொண்டு வரும்போது என் இருதயம் விம்மி வெடித்துவிடும் போல இருந்தது. தலையிலே யாரோ நெருப்பை அள்ளி போடுவது போலும் இருந்தது. எல்லாவற்றையும் படித்து முடித்ததும் அப்படியே பத்திரமாக கட்டி பழையபடியே வைத்து பூட்டிவிட்டேன் பெட்டியை. சாயந்திரம் அவள் திரும்பி வந்தாள். என் இருதயத்திலே பொங்கிக் கொண்டிருந்த கோபம் கட்டுக்கடங்காமல் நெருப்பு தணலாக மாறி வெளியே வந்துவிடும் போல இருந்தது. அவ்வளவையும் அடக்கிக் கொண்டேன். அந்த கபடக்காரி, மோசக்காரி ஒன்றுமே அறியாதவள் போல பச்சை குழந்தை மாதிரி கொஞ்சி பேசினாள். நானும் என் அந்தரங்கத்தில் குமுறிக் கொண்டிருந்த புயலை வெளிக்கு காட்டாமலே பேச்சு கொடுத்து கொண்டிருந்தேன். இரவு சாப்பிட்டு முடித்ததும் ஏதோ படிப்பதை போல பாவனை செய்து கொண்டிருந்தேன். அவள் படுக்கையில் வந்து படுத்து கண்ணயர்ந்தாள். எங்கிருந்தோ வந்த தைரியத்தையும் வலிவையும் உபயோகித்து அவள் மென்னியை பிடித்து அப்படியே திருகிவிட்டேன். அப்போது கூட அவள் வாயை திறக்கவில்லை. என்னை பரிதாபமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஏதோ சொல்ல வாயெடுத்தாள். இதற்குள் அவளுடைய ஜீவன் போய்விட்டது. அவளுடைய தேகத்தில் இருந்து தெரித்த ஒரு துளி ரத்தம் என் மீது விழுந்தது. இது நடந்து ஆறு மாதங்கள் ஆகிவிட்டன. அவளுக்கு உற்றார் உறவினர் ஒருவருமே கிடையாததால் அவள் மரணத்தை பற்றி யாருமே கவலை கொள்ளவில்லை. இந்த சம்பவம் நடந்த சமயம் அவளுடைய தோழி ஊருக்கு போயிருந்தாள். ஆறு மாதம் கழித்து சமீபத்தில் தான் திரும்பி வந்தாள். என் மனைவி ஏதோ வியாதி காரணமாக இறந்து போனதாக அவளிடம் நான் கூறிவிட்டேன். அவள் அடைந்த வருத்தம் கொஞ்ச நஞ்சமல்ல. சிறிது நேரம் அழுது புலம்பிய பிறகு ஒரு அதிர்வெடியை தூக்கி என் தலைமீது போட்டாள் அவளுடைய தோழி. தங்களிடம் ஒரு ரகசியம் நான் கூற வேண்டும் என்று ஆரம்பித்தாள். என்ன என்று ஆவலுடன் கேட்டேன். தங்கள் மனைவியிடம் நான் சில ரகசிய கடிதங்களை கொடுத்து அவளை பத்திரமாக வைத்திருக்கும்படி சொல்லியிருந்தேன். அவள் என் அந்தரங்க தோழியானதால் அவளிடம் அதை கொடுத்து வைத்தேன். அவையெல்லாம் எனக்கு வந்த காதல் கடிதங்கள். என் புருஷனுக்கு தெரிந்தால் விபரீதமாக முடியும் என்று நினைத்து அவளிடம் கொடுத்து வைத்தேன். அவற்றை தயவு செய்து என்னிடம் திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்று கேட்டாள். என் தலை பம்பரத்தை போல சுழன்றது. இத்தகைய ஒரு பேரிடி என் தலையில் விழும் என்று நான் சொப்பனத்திலும் கருதவில்லை டாக்டர். டாக்டர், அன்று முதல் நான் படும் அவஸ்தை கொஞ்ச நஞ்சமல்ல.
இந்த விஷயத்தை என் மனைவியின் சிநேகிதியிடமிருந்து கேள்விப்பட்டது முதல் எனக்கு இந்த வியாதி ஆரம்பமாயிற்று. என் மனைவியின் தேகத்திலிருந்து தெரித்த ஒரு துளி ரத்தம் என் கை மீது பட்டதென்று சொன்னேன் அல்லவா? அந்த இரத்த துளிப்பட்ட இடத்தில்தான் வலி தாங்காமல் பிராணாவஸ்தைப்படுகிறேன். இதுதான் என்னுடைய வியாதிக்கு மூல காரணம். உண்மையில் இந்த வியாதி இன்னும் குணமாகவில்லை. இது ஆபரேஷனுக்கு குணமாகக்கூடிய வியாதியும் இல்லை. மன பிராந்தியுடன் காரணமாக நீடித்து நிலைத்துவிட்ட அபூர்வ வியாதி. இதை பற்றி வர்ணிக்க என்னால் இயலவில்லை. சில சமயம் சில பேருக்கு நெற்றிக்கண் இருக்க வேண்டிய இடத்தில் இரண்டு புருவங்களுக்கும் இடையே ஒரு விசித்திரமான வேதனை தோன்றும். அந்த இடத்தில் ஏதோ செய்யும். இதை வியாதி என்று சொல்ல முடியுமா? அந்த மாதிரியான ஒரு விசித்திரமான இனம் கண்டுபிடிக்க இயலாத வியாதிதான் என்னுடையதும் டாக்டர். டாக்டர், எனக்கு நானே அறியாமையினாலும் ஆத்திரத்தினாலும் ஏற்படுத்தி கொண்ட இந்த அவஸ்தைக்கு பரிகாரம் உண்டு டாக்டர். அது ஒன்றுமறியாத அந்த இளம் பெண் இருக்குமிடத்தை நானும் அடைவதுதான். அங்கே போய் அவளிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதுதான். அதற்கு பிறகுதான் என் மனம் நிம்மதி அடையும், வியாதியும் குணமாகும், ஆத்மாவும் சாந்தி அடையும். டாக்டர், தாங்கள் செய்த உதவிக்கு ரொம்ப ரொம்ப வந்தனம். விடைபெற்றுக் கொள்கிறேன். இப்படிக்கு சாவி எழுதிய ரகசிய கடிதம் சிறுகதை முற்றும். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வெளியான சிறுகதை. இந்த கதைய நகைச்சுவை கதைன்னு சொல்றதா, இல்ல ஒரு காதல் கதைன்னு சொல்றதா, இல்ல குடும்ப கதையா, அல்லது கிரைம் ஸ்டோரியா, இல்ல அமானுஷ்ய கதையா? ஒரு சின்ன சிறுகதையில எத்தனை உணர்வுகளை கொண்டாந்து உள்ள வச்சிருக்காரு பாருங்க.